நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருப்யோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள்.
நம்ம பரிகாரங்கள் அப்படிங்கிற வரிசையில பார்த்துட்டு இருக்கோம். நிறைய பார்த்துட்டோம். கிட்டத்தட்ட நமக்கு எது தேவை, வாழ்க்கைக்கு பரிகாரங்கள் தேவையா? சில பேர் கேள்வி கேட்குறாங்க, பரிகாரம் செஞ்சா என்னுடைய எல்லா விதமான பாபங்களும் போயிடுமா அப்படின்னு. நான் பாபங்கள் போகும்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அதற்குரிய நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நமக்கு பலனை தரும். உதாரணத்திற்கு நாம சாப்பிடக்கூடிய ஒரு 2 வாழைப்பழம் சாப்பிட்டோம்னா அது வந்து நமக்கு வெயிட்ல ஒரு சின்ன வெயிட்டை தருது அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி உடல் வலிமையை தரக்கூடியதுதான் பரிகாரங்கள். எதிர்கொள்ளக்கூடிய எதிர்வரக்கூடிய எண்ணங்களை நாம் ஃபேஸ் பண்றதுக்கு பரிகாரம் என்பது வலியை தரக்கூடியது, வலியை எதிர்கொள்ளக்கூடிய வலிமையை தரக்கூடியது, நம்பிக்கையை தரக்கூடியது தான் பரிகாரங்கள். அந்த பரிகாரத்தினுடைய வரிசையில இன்னைக்கு குரு பகவானுடைய பரிகாரங்கள் அப்படின்னு பார்க்கச்சு அந்த குரு ஸ்தலமாக விளங்கக்கூடியது திருச்சீர் அலைவாய் என்று நாம் சொல்லக்கூடிய திருச்செந்தூர். திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை இது மூன்றுமே முருகன் குருவாக அருளக்கூடியவன். அதுவும் திருச்செந்தூர் மிக மிக உயர்ந்த, எப்படி பழனியும் சுவாமிமலையும் மலையில் இருக்கக்கூடியவன், இங்கே கடலுக்கு அருகாமையில் இருக்கக்கூடியவன் திருச்செந்தூரில் முருகன். இதுல 24 தீர்த்தங்கள் இருக்கு சார். பிரணவ மந்திரத்தில் 24 காயத்ரி மந்திரம், காயத்ரி மந்திரம் பிரணவ மந்திரத்தினுடைய விரிவாக்கம். அந்த காயத்ரி மந்திரம் 24 எழுத்துக்களை கொண்டது. அதனால இங்கே இருக்கக்கூடியது 24 தீர்த்தங்கள். அந்த 24 தீர்த்தங்களில் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அது மட்டுமல்ல, அந்த 24 தீர்த்தங்களும் உண்டாகக்கூடியதாக எதிரே இருக்கக்கூடிய திருச்சீர் அலை வாய், அந்த அலையை உண்டாக்கி கொண்டிருக்கக்கூடிய சமுத்திரம், அதை நோக்கி இருக்கக்கூடிய நன்மைகளை செய்ய காத்திருக்கக்கூடிய முருகன், இவை அனைத்தும் நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அறுபடை வீடுகளில் ஒன்றாக விளங்கக்கூடியது. கிட்டத்தட்ட திருநெல்வேலியிலிருந்து ஒரு 60 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடியது இந்த திருச்சீர் அலைவாய் அல்லது திருச்செந்தூர் என்ற இந்த திருஸ்தலம். இந்த திருத்தலத்துல போகச்சே ஒரு நாள் இரவு தங்கி இருந்தல் அப்படிங்கிறது மிக மிக நல்லது. அதாவது மார்னிங் மத்தியானம் கிளம்பி போய் ஈவினிங் 6 மணிக்கு அங்க இருக்கிற மாதிரி ஈவினிங் 7 to 8 முருகனை வலம் வருதல் அப்படிங்கிறது நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கும். அந்த சந்தர்ப்பம் பார்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்ல ஏற்றத்தை தரக்கூடியதாக சந்தர்ப்பம். சார், எந்தெந்த காலத்துல நம்ம போனா நல்லது அப்படின்னா, நம்முடைய நட்சத்திரம் அன்னைக்கு ஸ்டார் இருக்கு இல்லையா, ஸ்டார் பர்த்டே அன்னைக்கு போனா மிக மிக நல்லது. மாதத்துல இந்த நட்சத்திரம் வரும், அன்றைக்கு போனா நல்லது. அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை சென்று தரிசித்தால் மிக மிக நல்லது. சரி, இது ரெண்டும் இல்லை. இன்னொரு நாள் என்னன்னா குருவுக்கு ஏற்றம் தரக்கூடியதாக இருக்கிறதுனால வியாழக்கிழமைகளில் சென்று தரிசனம் செய்தல் என்பது ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். இதெல்லாம் முடியலன்னா மற்ற நாள்ல நீங்க போனாலும் போய்க்கலாம், அவ்வளவுதான். ஆனால் சென்று வணங்கி ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் மினிமம் அங்க தங்கி இருத்தல். முடிஞ்சா ஒரு நாள் இரவு அங்க தங்கி அடுத்த நாள் காலையில் மாலையில முருகனை தரிசித்து விட்டு காலையில் எழுந்து அந்த கடற்கரையில குளிச்சுட்டு அந்த இருக்கக்கூடிய அந்த தீர்த்தங்கள் இருக்கு இல்லையா, தீர்த்தங்களையும் ஒரு தலையை சேர்த்து கொண்டு குளித்து விட்டு வருதல் என்பது நல்லதொரு ஒரு ஃப்ரெஷ்னஸை முதல்ல தரும் சார். அதனால நம்ம அதுல கவலையே பட வேண்டாம், நிச்சயமாக நமக்கு ஏற்றத்தை தரும். சரி, இப்ப எப்படி சார் தீபாராதனை பண்ணோம்? அங்க இருக்க கொடுக்கக்கூடிய நமக்கு எவ்வளவு செலவழிக்கிறோம், இருந்தாலும் ஒரு 100-200 கொடுத்தோம்னா அந்த ஒரிஜினல் சந்தனம் தருவாங்க. அந்த சந்தனம் விபூதி வாங்கி கொள்ளுங்கள். ஏன்னா ஒரிஜினல் யார்ட்டாவது ஒரிஜினலான்னு கேட்டு வாங்கிக்கோங்க, எவ்வளவு டூப்ளிகேட்டா இருக்கு. அதனால ஒரிஜினல் கிடைச்சதுன்னா ரொம்ப நல்லது. அதை நாம எடுத்துன்னு வந்து வீட்டுக்கு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இங்க முருகன் மிக மிக மாமனோட இருக்கிறான். அந்த சுத்தி வரச்சே நமக்கு தெரியும், 3-4 இடங்கள் தான் முருகனுடைய சன்னதியில திருமாலம் இருக்கக்கூடிய சன்னதி, திருமால் ஏற்றம் தரக்கூடிய சன்னதி. அதாவது சிதம்பரத்துல நடராஜன் இருக்கக்கூடியது பெருமாள் இருக்கான். அதே மாதிரி திருநெல்வேலியோட சிவனோடு இருக்கக்கூடியது பெருமாள் இருக்கான். இங்க முருகனோடு இருக்கக்கூடிய பெருமாள். பல இடங்கள்ல முருகனோடு திருமாலுடைய சன்னதிகள் இருக்கு. இங்க பெருமாள் படுத்து கொண்டிருக்கிறான் பஞ்சனையில், அதாவது பைங் அணையில், நாக அணை மேல் படுத்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருமான். அவனை கட்டாயம் தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். முடிஞ்சதுன்னா அந்த அர்ச்சகர் அவர்கிட்டையும் என்ன, இங்க வந்து அர்ச்சனை செய்ய முடியுமோ முடியாதோ, அங்க வந்து நம்முடைய பேர் நட்சத்திரம் சொல்லி ஒரு சின்ன ஹாரத்தி காட்ட சொல்லுங்க, கற்பூர ஆரத்தி அந்த பெருமாளுக்கு. முருகனுக்கு கிடைக்காத ஒன்று முருகனுடைய மாமனாக இருக்கக்கூடிய திருமாலிடம் நாம் பெற்றுக்கொள்வோம். இது நல்லது. அந்த விபூதியை நான் சொன்னேன். இதற்கு மூன்றாவதாக முக்கியமா நாம செய்யக்கூடிய ஒன்று, அங்க இருக்கக்கூடிய சின்ன ஏழைகளுக்கு யாராவது தேவை என்று நம்மிடம் வரக்கூடியவர்களுக்கு ஏதாவது கொடுத்து விட்டு வாருங்கள். தேவையில்லாத வரவங்களுக்கு எனக்கு பைசா மட்டும் கொடுன்னா பைசா மட்டும் கொடுக்காதீங்க, வேற ஏதாவது வாங்கி கொடுங்க. வேற எதை வேணாலும் வாங்கி கொடுக்கலாம். அவர் உங்களுடைய தேவை என்னன்னு கேளுங்க. ஒரு துணிமணி வாங்கி கொடுக்கலாம், அல்லது ஒண்ணுமே இல்லைன்னா சாக்லேட் கையில் வச்சுக்கோங்க, அந்த சாக்லேட் வாங்கி கொடுங்க.
அல்லது ஸ்வீட் வச்சுக்கோங்க கையில், அந்த ஸ்வீட்டை 4 பேருக்கு கொடுங்க, நல்ல ஸ்வீட்டை வாங்கி கொடுங்க. இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் நாம் தர்மம் செய்துவிட்டு வருதல் என்பது மிக மிக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியது பரிகார ஸ்தலங்களில். இதை பற்றி மற்ற டீட்டெயிலாக இன்னும் ஒவ்வொருத்தருக்கும் இந்த ஸ்தலங்களில் போனால் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் பின் வரக்கூடிய காணொலியில நம்ம பார்க்கலாம். அதனால் இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. இதுல சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. என்ன தோன்றதோ அதை கமெண்ட்ல பண்ணுங்க. வரக்கூடிய காணொலிகள்ல நான் சொல்றேன். வேற ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.